சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க வீட்டுக்குள்ள இருந்து வந்ததும் ராஜாங்கம் பயங்கரமா கோபத்துல நிக்கிறாரு. தமிழ் அப்பத்தா சேது மூணு பேருக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. இதாண்டா சாக்கு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட நல்லா ஏத்தி விடுது. அது எப்படி மாமா என் பிள்ளை போஸ்ட் பண்ணது தான் பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி அவனை இதுவரை மன்னிக்காம இந்த வீட்டுக்குள்ள சேர்க்காம கூட இருக்கீங்க. ஆனா இந்தா நிக்கிறாளே இவளை பாருங்க, அடுத்தடுத்து எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க. உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனா அதை வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் மறைச்சிட்டா, ஏன் கட்டின புருஷன் சேதுக்கிட்ட இருந்தும் மறைச்சிட்டா. இப்போ எவ்வளோ பெரிய காரியம் நடந்திருக்கு இந்த வீட்டில். இத்தனை பேர் இருந்திருக்கோம், எல்லாருடைய கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு போய் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதியிருக்கானா. அதுவும் நீங்கள் சொல்லியும் இந்த வீட்டை மருமகளாக வந்த பிறகு படிக்கக்கூடாது அப்படின்றதும் நல்லா தெரிஞ்சும் போய் பரீட்சை எழுதியிருக்கா. இவளுக்கு என்ன மாமா தண்டனை கொடுக்க போறீங்க? என் பிள்ளைக்கு கொடுத்த தண்டனை மாதிரி இவளுக்கு இப்போவே இந்த நிமிஷமே இவளை அவங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படி போடுங்க மதினி, நீங்க சொன்னதும் சரி மதினி. ஆமா அண்ணே, இவளை அவங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க, அப்பதான் சரிப்பட்டு வருவா. என்ன நினச்சிக்கிட்டு திரியிறா? இவ்வளவுக்கும் எவ்வளவு நெஞ்சு அழுத்தம் இருந்தா பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதியிருப்பா. அதுவும் இந்த நிலைமையில வாயும் வயிறுமா இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறோமா, நம்ம கிட்ட யாருக்கிட்டையாவது ஒத்த வார்த்தை சொல்லியிருப்பாளா? மோகனா மதினி உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இல்லை சாவித்திரி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. பாரு வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கோம், யாருக்கிட்டையும் சொல்லாமல் இவ போய் பரீட்சை எழுதியிருக்கானா, அப்போ இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். நம்மளை யாரையாவது இவ மதிக்கிறாளான்னு பாரு. நம்ம வீட்டில் தாமரை சித்ரா இவங்க ரெண்டு பேரும் ஏன் படிக்கலை? நீ சொன்ன அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தானே ரெண்டு பேரும் படிப்பை பாதிலேயே நிறுத்தினாங்க. ஆனால் இவ உன் வார்த்தைக்கு மதிப்பே கொடுக்கல, உன் வார்த்தைக்கு நான் ஏன் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவ போய் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதியிருக்கா. இப்படிப்பட்டவ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது, இவளை இந்த நிமிஷமே கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி பார்த்தா தமிழ் கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்த போகவும் அப்பத்தா பொறுமையாக இருந்தது போதும் அப்படின்ற மாதிரி போதும் நிறுத்துங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னடி யார் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போற, நிறுத்தடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்கே பாரியா ராசாங்கம், நான் சொல்கிறத நீ கேளு, அவளை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனது நானும் சேதுவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கத்துக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. உடனே சேதுவா பார்க்குறாரு. இங்கே சேதுக்கு என்ன பேசுறதுனே தெரியாம அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாரு. உடனே அப்பத்தா இங்கே பாரியா சேது, அவளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போகல, அவளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போனது முழுக்க முழுக்க நான் தான், நான் மட்டும்தான். அதனால அவன் மேலே நீ கோபம் இருந்தாலும் அதை என் மேலே காட்டு. அவன் என்கிட்ட வந்து கேட்டா வாய் வயிறுமா இருக்கும்போது என்ன ஆசைப்பட்டு கேட்குறாங்களோ அதை நடத்தி வைக்கணும், அதுதானே வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கும் நல்லது. அவள் என்கிட்ட வந்து கேட்டா பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுத என்ன கூட்டிகிட்டு போவீங்களா அம்மாச்சின்னு அவள் கேட்டபோது அது எனக்கு சரின்னு பட்டுச்சு, அதனால தான் நான் கூட்டிகிட்டு போனேன். அது உனக்கு தெரிஞ்சா நீ கோவப்படுவல்ல, உன்கிட்ட இருந்து அதனால தான் நான் மறைச்சேன். நான் உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீ கொடைக்கானல் போயிட்ட.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பரீட்சை முடிவும் வந்துருச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை. நான் சொன்னதுனால தான் சேது வண்டி எடுத்துக்கிட்டு வந்தான். சேது முடியாது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் ஐயா. நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் எனக்கு கொடு, இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லவும் இங்கே ராஜாங்கத்துக்கு பார்த்தா மனசு மாறுது. ஆத்தா என்ன ஆத்தா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. பின்ன என்னய்யா நம்ம வீட்டு வாரிசு சுமந்துக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி நேரத்தில் வாய் வயிறுமா இருக்கிற இவ நல்லதை சாப்பிடணும், அவள் நினச்சதை ஆசைப்பட்டதெல்லாம் நடத்தணும். ஆனால் இங்கே அப்படியாயா இருக்கு, அவள் யாரோ மாதிரி அந்த கொட்டையில கிடக்கா. இந்தா நிற்கிறாள்களே, இவளுக பேச்ச கேட்டுக்கிட்டு அவளை நீ வெளியே வேற அனுப்பிட்ட. இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்காயா? பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை தானையா எழுதுனா, அதுவுமே அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி எழுத வேண்டியது. நீ முன்கூட்டியே கல்யாணத்தை வச்சதுனால அவளால் எழுத முடியாமல் போயிடுச்சு. அவளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஆசை இருக்காதாயா? நீ பவானி பண்ண தப்புக்காக வீட்டில் இருக்கவங்களோட படிப்பை நிறுத்தின. ஆனால் அப்படிப்பட்ட பவானியவே நீ ஏற்றுக்கிட்டியா? அப்புறம் ஏயா நீ யாரையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் இப்போ கூட ஏய் தாமரை, ஏய் சித்ரா, உங்களுக்கெல்லாம் படிக்கணும்னு ஆசை இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கேட்கவும், அவளுக்கு படிக்கணுங்கிற ஆசை இருந்தால் நீ அவளுகளையும் படிக்க சொல்லியா? நான் தமிழுக்காக மட்டும் பேசலை, எனக்கு ரெண்டு பேத்திக இருக்காளுங்க, தாமரை இருக்கா, சித்ரா இருக்கா, அவளுகளும் படிக்கணுயா. விருப்பப்பட்டா நீ படிக்க வை. பவானிக்காண்டி நீ இந்த முடிவை எடுத்த, ஆனால் இப்போ பவானியவே நீ ஏற்றுக்கிட்டியா? அப்புறம் எதுக்குயா அந்த வீண் பிடிவாதம்? என்ன தண்டனையாக கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கு குடியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசுவான். அப்பத்தா பேசுனது எல்லாமே ராஜாங்கத்துக்கு சரின்னு படம். சரி ஆத்தா, என்கிட்ட நீ என்ன இருந்தாலும் சொல்லி இருக்கலாம், சரி விடுன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ராஜாங்கம் உள்ளே போயிடுறாரு. இங்கே சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் பார்த்தா நல்லா முகத்தில் கரிய பூசுன மாதிரி ஆயிடுது.